ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம ட்ராமா பார்க்குற நேரம் வந்துருச்சு. வாங்க ஸ்டோரியை கண்டினியூ பண்ணலாம். அதோட நம்ம மாஸ்டரும் என் சுசுவை பார்த்து கேட்குறாரு, நீ என்ன நாளைக்கு தானே வரேன்னு சொன்னா நீ என்ன இன்னைக்கு வந்திருக்கா அப்படின்ட்டு. அதுக்கு அவனும் எதுவும் பதில் சொல்லாமல் அமைதியாக இருந்தவன், எனக்கு ஒரு டவுட்டு உங்கள்கிட்ட கேட்கலான்ட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னா மாஸ்டர்னு கேட்குறாரு, என்ன சொல்லு அப்படின்ட்டு. எங்கள் அம்மா அப்பா எப்படி இறந்து போனாங்கன்ட்டு, அவங்க சூசைட் பண்ணிக்கிட்டு தானே இறந்து போனாங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை எனக்கு அதில் டவுட் இருக்குது அப்படின்னு சொன்னேன். நீ என்னை சந்தேகப்படுறியா அப்படின்னு மாஸ்டர் கேட்க, அதுக்கு ஏன் சூசன்ஸ் கேட்குறேன், ஆமாம் நான் உங்க மேலே எனக்கு கொஞ்சம் டவுட் இருக்குது அப்படின்ட்டு, நான் அவனை தூக்கி வளர்த்த நான் அப்படி செய்வானா, அதுவும் இல்லாமல் அவர் வந்து என்னோட பிரதர் அப்படின்னு சொல்லும்போது, அதுக்கு நான் என் சூஸ் கேட்குறான், அது எப்படி எங்கள் அப்பா திடீர்னு எங்கள் அப்பா எங்கள் அம்மா வந்து இறந்து போனாங்க, நீங்கள் சொல்கிற பொய்யை வந்து நான் நம்ப முடியாதுன்ட்டு. அதுக்கு மாஸ்டர் சொல்றாரு, ரூஹா வந்து இந்த கொஸ்டின் என்கிட்ட கேட்டால் நான் அவன்கிட்ட உண்மையை சொன்னேன், அவன் கண்டிப்பாக புரிஞ்சுக்கிட்டா என் மேலே நம்பிக்கை வச்சான்ட்டு. அதுக்கு என் சுசுன்னு சொல்கிறான், ஏன்டா அவங்க உங்கள் பொண்ணு அதனால அவள் நம்புவானா, நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவமா டக்குன்னு வாழை எடுத்து எனக்கு உண்மை தெரிஞ்சாகணும் அப்படின்னு சொன்னா மாஸ்டர் கொஞ்ச நேரம் அப்படியே அதிர்ச்சியா போயிட்டு, நான் தூக்கி வளர்த்த நீ நான் இப்படி பண்றா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அவர் சிரிக்கிறாரு. சிரிச்சுட்டு, அண்ணா பார்த்தீங்களா உங்க பையன் என்ன பண்றாரு, இன்னைக்கு என்னையே நம்ப மாட்டேங்கிறான், என் மேல சந்தேகப்படுறான் அப்படின்னு சொல்லிட்டு பாவம் மாஸ்டர் விரக்தி அப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. டக்குன்னு பார்த்தா யாரோ முதல்ல வந்து கத்திய குத்துன மாதிரி இருக்கு. பின்னாடி பார்த்தா வேற யாரும் இல்லை, அந்த நகை வஞ்சகன் ஸ்டீபன் தான். அவனை பார்த்தோன்னே நம்ம மாஸ்டர் கோவம் வந்துக்கிறான், அட பாவி நீனா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கோவத்துல கையை அப்படி பவரை காட்டுனா அவன் அங்க கீழே போய் விழுவுறான். மாஸ்டரும் பாவம் அப்படியே கீழே சரிஞ்சு விழுந்துறாரு. என்னடா ஒரு சின்ன கத்தி குத்துக்கே எப்படியா? உடனே என் சுசும் பதறிறான். மாஸ்டர்னு பக்கத்துல ஓடி வரான். உடனே அவர் மாஸ்டர் இறக்கும்போது சொல்றாரு, நான் கண்டிப்பா உங்க அம்மா அப்பா வந்து கொலை பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு பாவம் அவர் இறந்து போயிறாரு. அதை பார்த்தோன்னே என் சுசுக்கு அப்படியே மனசு உடஞ்சு போய் அழுகுறான். அழுகுனோடனே அந்த ஸ்டீபன் சீக்கிரம் இங்கேருந்து கிளம்புங்க, இங்க இருந்தா உங்க பேருக்கு தான் கெட்ட பேரு, நான் இதெல்லாம் பாத்துக்கிறேன், இங்கேருந்து நீங்க போங்கன்னு சொல்லிட்டு அந்த என் சுசு அங்கேருந்து அனுப்பிடுறான். உடனே என் சுசு அங்கேருந்து கிளம்பணுன்னா அவன் கையில உள்ள பாம்பை எடுத்து அந்த இடத்துல பாம்பு போட்டான். அது ப வெடிச்சு அப்படியே அந்த இடமே தீப்பற்றி எரியுது. உடனே அங்கே உள்ள எல்லாரும் என்ன திடீர்னு இப்படி ஒரு சத்தம் கேட்குது, அதுவும் இல்லாமல் மாஸ்டர் இடத்துல இருந்து வருது அப்படின்னு எல்லாரும் டவுட் ஆகி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா மாஸ்டரோட அந்த வீடே தீப்பற்றி எரிஞ்சுக்கிட்டு இருக்குது. எல்லாரும் உடனே பதற அடிச்சு அங்கே அந்த இடத்துக்கு ஓடி வராங்க. நம்ம ஜின்லிங்கும் அங்கே வரான். வந்துட்டு அதை பார்த்துட்டு என்ன இப்படி தீப்பத்தி எரியுதுன்னு சொல்லிட்டு உள்ள மாஸ்டர்ல இருக்காங்கன்னு அவன் போய் காப்பாத்தலான்னு உள்ள போறான். ஆனா அந்த ஸ்டீபன் விட மாட்டாங்க, நீ இப்போ போகக்கூடாது, எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, போனா ஆபத்து, கட்டணம் ஃபுல்லா எரிஞ்சிருச்சு அப்படின்ட்டு அவனை போக விட மாட்டேங்கிறாங்க. ஆனா என்சுசும் அங்க நின்றுக்கிட்டு தான் இருக்கான். பாவம் இதெல்லாம் பார்த்துட்டு அழுதுகிட்டு எதுவுமே சொல்லாம அமைதியா இருக்கான். அந்த ஸ்டீபனும் கடைசியில யாரையுமே உள்ள போ அனு அலோவ் பண்ண மாட்டேங்கிறான். கடைசியில அந்த இடமே அப்படியே தீப்பத்தி எரிஞ்சு சாம்பலா போயிருது. இந்த சம்பவம்லாம் நடந்து மூணு நாள் கழிச்சு தான் அந்த டாங்கிறவன் வரான். வந்துட்டு நம்ம ரூகாவை பார்த்துட்டு நடந்ததெல்லாம் சொல்றான். சொன்னோன்னா நம்ம ஹீரோயினுக்கு தா அதிர்ச்சி தாங்கவே இல்லை. நீங்க என்ன சொல்றீங்கன்ட்டு இவன் அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. என்னது இறந்து போயிட்டாங்களா, மூணு நாள் ஆச்சா, இது எப்படி என்னன்ட்டு. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த நம்ம ஹீரோயினுக்கு அதிர்ச்சியில அப்படியே மயக்கமே வந்துருது. உடனே அவளும் சரி உடனே நான் ஊருக்கு போகணும்னு சொல்லிட்டு இவளும் சொந்த ஊருக்காக குதிரையில ஏறி அவசரமா வரா. இங்க வந்து பார்த்தா தான் தெரியுது அவங்க அப்பா இறந்து போய் எல்லாமே முடிஞ்சு காரியமெல்லாம் நடந்துகிட்டு இருக்குன்ட்டு. இவ வரையிலே யோசனை பண்ணி பார்த்துக்கிட்டே வரா. அவங்க அப்பாவோட பேசுனது கொண்டது கடைசியா இருந்ததெல்லாம் பார்த்துக்கிட்டு அவ நினைச்சு பார்த்துக்கிட்டே அழுதுகிட்டு பாவம் வரா. வந்து பார்த்தா இங்க எல்லா காரியம் முடிஞ்சு இந்த சடங்கெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. எல்லாரும் எல்லா தலைவர்களும் அங்க வந்திருக்காங்க. நம்ம ஹீரோயினும் பாவம் அந்த ஈம சடங்குக்கு வந்து இது எப்படி நடந்துச்சு அப்படின்னு கேட்டோம்னா ஸ்டீபன் தான் சொல்கிறாங்க, பாம்பு வெடிச்சு அந்த கட்டடம் எரிஞ்சிருச்சு, இந்த மாதிரி தீப்பத்தி எரிஞ்சு தான் இந்த மாதிரி நடந்துச்சுட்டு, இதெல்லாம் எப்படி நடந்துச்சு, யார் அந்த பாம்பு கொண்டு வந்ததா, இதெல்லாம் இன்வெஸ்டிகேஷன் பண்ணீங்களா அப்படின்னு நம்ம ஹீரோயின் கேட்க, அதுக்கு அந்த ஸ்டீபன் சொல்கிறான், ஆ நான் அது போய்கிட்டு இருக்குது, இன்னும் வந்து உண்மை எதுவும் முழுசாக கண்டுபிடிக்க முடியலை அப்படின்ட்டு. நம்ம ஹீரோயின் பாவம் அழுதுகிட்டே அவங்க அப்பாவுக்கு செய்ய வேண்டிய அந்த காரியமெல்லாம் அந்த சடங்கெல்லாம் அவளும் மண்டிக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கா. என்சுசும் அந்த இடத்துல தான் மண்டிக்கிட்டு இருக்கான். ஆனால் அமைதியாக அப்படியே நின்றுக்கிட்டு இருக்கான். உடனே இந்த நேரத்தில் ஸ்டீபன் சொல்கிறான், உங்கள்கிட்ட ஒன்று சொல்லலான்னு இருக்கேன், உங்களை தான் அடுத்த தலைவராக வந்து மாஸ்டர் வந்து நியமனம் பண்ணலான்னு இருந்தாங்க, ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலையில நீங்கள் கண்டிப்பாக மாஸ்டராக வந்தால் சரியாக இருக்காது, அதனால் எனக்கு என்னமோ என்சூசு மாஸ்டர் வந்தால் தே சரியாக இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டீபன் சொல்ல, டக்குன்னு இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த லின்ஜிங்கும் எந்திரிச்சு, நீங்கள் என்ன உளறிக்கிட்டு இருக்கீங்க, ஆமாம் நான் மொத மொதல் இந்த மாதிரி மாஸ்டர் சொன்ன எதிர்த்தேன், ஆனால் இப்போ எதுக்கு துணை மாஸ்டர் துணைத் தலைவர்லாம் அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருக்கும்போது ஆனால் ஸ்டீபனும் சொல்கிறான், இல்லை இந்த இந்த கட்டத்துக்கு கண்டிப்பாக ஒரு மாஸ்டர் வேணும், நம்ம மேனர் எல்லாத்தையும் காப்பாற்றவும் பாதுகாக்கவும் கண்டிப்பாக உங்களால் முடியாது, உங்களுக்கு இன்னும் அனுபவம் பத்தாது, இது கரெக்டான வந்து என்சுசுவாக தான் கரெக்டாக இருப்பாருன்ட்டு நான் நினைக்கிறேன் அப்படின்னு ஸ்டீபன் சொல்ல, நம்ம ஹீரோயின் எதுவுமே சொல்லாமல் அமைதியாக எல்லாத்தையும் பார்க்குறா. எல்லாரும் ஒன்றுமே சொல்லாமல் அமைதியாக அப்படியே இருக்காங்க. ஆனால் இந்த நேரத்தில் இதான் சாக்குன்னு இந்த லயாவோட அண்ணனும் எந்திரிச்சு அந்த தவாவும் நானும் ஒன்று சொல்லலான்னு இருக்கேன், இந்த லூ மேனர் வந்து இது வரைக்கும் வந்து மாஸ்டர் தான், லின் மாஸ்டர் தான் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தார், இப்போ அவர் சடனாக இறந்து போயிட்டாரு, இது வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியல தான், ஆனால் ரூஹாக்கு சின்ன வயசு, அதுவும் இல்லாமல் ரூஹாக்கு வந்து இதை கா பாதுகாக்கிற அளவுக்கு இன்னும் திறமை இல்லைன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரூஹாட்டை வந்து கேட்குறான், நான் உங்கள்கிட்ட சின்ன கேள்விலாம் கேட்கணும், நம்ம மேனரில் எத்தனை தலைவர்கள் இருக்காங்க, அவங்க பேர்லாம் என்ன, அவங்களுக்குலாம் என்னென்ன செக்ஷன் இருக்குன்னு அவங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது நம்ம ஹீரோயின் எதுவுமே சொல்லாமல் அமைதியாக இருக்கா. உங்களுக்கு இன்னும் இது தெரியலை, ஒருவேளை மாஸ்டர் இருந்தால் உங்களுக்கு எல்லாமே கற்றுக் கொடுத்துருப்பாரு, அதனால் நீங்கள் நல்லா இதெல்லாம் கற்று நீங்கள் மாஸ்டராக இருக்க துணைத் தலைவராக என்சூசி இருக்கிறதான் கரெக்டாக இருக்கும், அவருக்கு பவர் கொடுக்குறதா இந்த நேரம் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அங்கே உள்ள தலைவர்களும் ஆமாம் ஆமாங்கிற மாதிரி ஆமோதிக்கிறாங்க. நம்ம ஹீரோயினும் அதோட அமைதியாக இருந்துட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கே உள்ள எல்லா அத்தாரிட்டியும் வந்து இப்போ நான் வந்து என்சூஸுக்கு கொடுக்குறேன், எந்த பொசிஷன் எந்த டிசிஷன் எதாக இருந்தாலும் அவன் நிச்சயமாக எடுத்துக்கலாம், அதுக்கு ஃபுல் பவர் நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் வேறு எதுவுமே சொல்லாமல் அங்கேருந்து கவலையாக அப்படியே திரும்பி வந்துடுறா வீட்டுக்கு. இது நடந்ததெல்லாம் பற்றி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் மாதிரிலாம் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயினா பாவம் அவங்க அப்பா நினச்சி அழுதுகிட்டு இருக்கா. ஆனால் அப்பா இறந்த இடத்த பார்க்கலாம்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறா, அந்த இடமே அப்படி எரிஞ்சு தரமட்டமாக இருக்கா, அதை பார்த்து அழுதுகிட்டு இருக்கா. அந்த நேரத்தில் இந்த என்சூஸும் வரான். வந்தோடனே நம்ம ஹீரோயின் பாவம் கதறி அழுதுகிட்டு இருக்கா, எங்கள் அப்பா எப்படி இப்படி இறந்து போனாங்க, எங்கள் அப்பாவை கடைசியாக கூட பார்க்க முடியல, இப்படி சாம்பலாக தானே கிடச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவள் அழுகிறத பார்த்துட்டு அவனும் பாவம் அப்படியே ஒரு தூணில் அப்படியே சாஞ்சு அவனும் அழுகுறான். இப்போ அழுதோ அழு வருத்தப்பட்டு அந்த என்சூஸ் என்ன பண்ணுறது, இவன் கொலை பண்ணாட்டேன்னு இவன் கொலை பண்ணுறதுக்கு தோணாதானே போயிருக்கான், அதனால சரி விடுங்க அவனை பற்றி பேசலாம். அடுத்தது நம்ம ஹீரோயின் வந்து அந்த அந்த டானை கூப்பிட்டு இங்கே நான் போனப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, ஒரே ஒரு தடவை மட்டும் அவங்க அப்பா வந்து இந்த என்சூஸை பற்றி விசாரிக்க சொன்னார், ஏதோ ஒரு முக்கியமான இதுன்னு சொல்லிட்டு எல்லா தலைவர்களையும் வர சொல்லியிருந்தாரு, நான் என்ன முடிவு எடுக்க போனாரு, என்ன செய்யலான்னு இருந்தாருன்னு மட்டும் எனக்கு தெரியல, அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துருச்சு, என்சூஸ் வந்து அன்னைக்கு தான் உங்கள் அப்பா இந்த மாதிரி இறந்து போனாரு அப்படின்னு சொல்லிட்டு டானு சொல்ல இதெல்லாம் நம்ம ஹீரோயின் கேட்டுக்கிட்டு இருக்கா. கண்டிப்பாக எங்கள் அப்பா மரணத்தில் வந்து ஏதோ ஒன்று இருக்குது, இதை எப்படியாவது கண்டுபிடிக்கணும் அப்படின்னு அவளும் முடிவு எடுக்கிறா. அடுத்த நாள் கட் பண்ணி கட்டுறாங்க. இங்கே புதுசாக தலைவராக நம்ம என்சூஸ் வந்து பதவி ஏற்றுட்டான். உடனே அவன் உடனே மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுறான். எல்லாரும் இருக்கிறதோட ஒரு புதுசாக மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி இங்கே யார் யாருக்கு என்னென்ன பொசிஷன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவான்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வர சொல்கிறாங்க. பார்த்தா அந்த இடத்துக்கு டான் வரல. உடனே அவனுக்கு கோவம் வந்துடுது. உடனே இந்த இடத்துக்கு டானை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொன்னோன்னா உடனே அந்த ஸ்டீப்பனை நான் போய் கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு டானை வந்து கூப்பிட்றாங்க. மீட்டிங் இன்னைக்கு அரேஞ்ச் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க, புது தலைவராக வந்து என்சூஸ் வந்திருக்காங்க, உன்னை கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அந்த டானு நான் இப்போதைக்கு எங்கேயும் எந்த மீட்டிங்கும் வரல, எனக்கு மனசு சரியில்லைன்னு சொன்னேன். அதுக்கு இதுக்கு நீ விளைவுகள் என்னன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு ஸ்டீ ஸ்டீப்பன் வந்து கொஞ்சம் மிரட்டுற மாதிரி பேசுகிறான். அப்போ சொல்கிறான், நீ நானும் சின்ன பிள்ளையா தான் இந்த இடத்துக்கு வந்தோம், நம்ம மாஸ்டர் தான் நம்ம ரெண்டு பேரையும் ஒன்றா பார்த்துக்கிட்டாரு, நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரு ஒரு பதவி கொடுத்தாரு அப்படின்ட்டு. அதுக்கு இந்த ஸ்டீப்பன் சொல்கிறான், ஆ உனக்கு வந்து இந்த நாட்டில் என்னென்ன நடக்குது, இந்த நியூஸ் எங்கெல்லாம் போகுது, ஒன்று உன்னைய தாண்டி தான் போகும், உன்னைய தாண்டி தான் அந்த இதுக்குள்ளேயே வரும், உனக்கு அந்த மாதிரி பதவி கொடுத்தாரு, ஆனால் எனக்கு என்ன கொடுத்தாரு அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு இந்த மா டானு சொல்றாரு, உன்னைய வந்து அவர் அசிஸ்டண்டா பக்கத்துலேயே வச்சிருந்தாரு, இதை விட வேற என்ன வேணும் அப்படின்ட்டு. இப்படி சொல்லும் போது ஸ்டீஃபனோட ஃபேஸும் கொஞ்சம் மாறுது, கொஞ்சம் குற்ற உணர்ச்சி மாதிரி தான் ஃபீல் பண்ணுறான். இருந்தாலும் இவன் ரொம்ப நல்லவெல்லாம் கிடையாது. அதோட டான்னு சொல்லிட்டு இப்போதைக்கு நான் வரலை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடறான். உடனே இதை கேட்டுட்டு ஸ்டீஃபன் வந்து டான் இந்த இடத்துக்கு வரலையா அப்படின்னு சொன்னோன்னா உடனே என்சூஸுக்கு கோவம் வந்துடுது. உடனே அவனும் டக்குன்னு எந்திரிச்சு, என்னது வரலையா, நான் மொத மொதல் தலைவராக வந்து பதவி ஏற்று ஒரு ஆர்டர் போடுறேன், என் ஆர்டர் மதிக்காட்டி அப்புறம் எனக்கு என்ன மதிப்பு, அதெல்லாம் அவனோட அந்த பொசிஷன்லேருந்து நான் நீக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னா டக்குன்னு அந்த அங்கிள் இருக்காங்களா முறாங்க, அவங்க வந்து இல்லை இல்லை அவர் ரொம்ப நல்லவர், நீங்கள் கண்டிப்பாக அந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லும்போது அவன் கேட்க மாட்டேங்கிறான். இல்லை இல்லை இனிமேல் அவர் அந்த பொசிஷனில் இருக்க முடியாது, இனிமேல் அந்த பொசிஷனுக்கு வந்து நம்ம ஸ்டீஃபனை வந்து நான் வந்து இன்சார்ஜ் பண்ணுறேன்னு சொன்னோன்னா ஸ்டீஃபனுக்கு ரொம்ப சந்தோஷமாயிருது. இதுக்காக தான் நம்ம காத்துக்கிட்டு இருந்தான், நான் ரொம்ப ஹாப்பியாக சரி இதை நான் மேனேஜ் பண்ணுறேன்னு சொன்னேன். இதெல்லாம் கேட்டுக்கிட்டு ஜிங்குக்கும் வந்து ரொம்ப வந்து கோவமாக வருது, ஏன் இவன் இந்த மாதிரி நடந்துக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் கோவமாக அங்கேருந்து கிளம்பி போகிறான். இந்த ஸ்டீஃபனு வந்து இப்போ புது இந்த இடத்துக்கு வந்து இனிமேல் என்னைய கேட்காம எந்த நியூஸும் இங்கேருந்து போகக்கூடாங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது ஜின்னு வந்துடுறான். என்ன தைரியம் தான் இந்த மாதிரிலாம் நீ பண்ணிக்கிட்டு இருப்பா, என்ன சொல்லி இந்த மாதிரி ஃபேங்கை வந்து உன் பக்கம் இழுத்து வச்சுக்கிறா அப்படின்னு சொன்னா அவனுக்கு இவனுக்கு வாக்குவாதம் நடக்குது. நம்மளோட ஜிங்குக்கும் அந்த ஸ்டீஃபனுக்கும் வந்து ஃபைட் நடக்குது. பார்த்தா அந்த ஸ்டீஃபன் வந்து அவனோட பவர் எல்லாம் யூஸ் பண்ணி டக்கு நம்ம ஜிங்கை வந்து தாக்குறான். இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காம ஜிங்கும் அப்படியே தடுமாறி டக்குன்னு தூண்ல போய் விழுந்துறான்.
அந்த ஸ்டீஃபனும் அதோட நம்மளோட ஜிங்கை மிரட்டிட்டு இனிமேல் என் விஷயத்தை தலையிட்டு அவ்வளோதான் இங்கேருந்து போயிடும் அப்படின்னு சொன்னோன்னா ஜிங்குக்கு என்ன பண்ணுன்னு தெரியாமல் அவனும் அங்கேருந்து வந்துடுறான். வந்தோன்னா அந்த மேடு பொண்ணு பார்த்துட்டு ஐயோ என்னது உங்களை இவ்வளோ ஃபோர்ஸாக வந்து தாக்கியிருக்காங்க, நிச்சயமாக இவங்களோட ஃபைட் வந்து வேறு மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா இங்கே இந்த ஜிங்கும் யோசிக்கிறான், ஆமாம் இவனோட ஃபைட்டே வித்தியாசமாக இருக்குது, இது எப்படி எங்கேருந்து கற்றுக்கிட்டான் அப்படின்ட்டு. இங்கே நம்ம ஹீரோயினுக்கு வந்து உடம்பு முடியாமல் இருக்குது. இதெல்லாம் கேட்டுட்டு நம்ம ஆன்சூஸும் ரொம்ப கவலைப்படுறான். ஆனால் அந்த ஸ்டீஃபன் சொல்கிறான், இதெல்லாம் நினச்சி நீ கவலைப்படாத, உங்கள் மனசில் இந்த மாதிரி இறக்கமெல்லாம் வரக்கூடாது, அவள் எனிமியோட டாட்டர் அப்படின்னு சொல்லும்போது அவன் சொல்கிறான், இனிமேல் வந்து அவளை பற்றி மட்டும் எதுவும் பேசாத, அதுவும் இல்லாமல் அவளுக்கு ஏதாவது ஆனால் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினை பார்க்குறதுக்காக வரான். அப்போ தான் நம்ம ஹீரோயினும் வெளியே வரா. என்னது உனக்கு ஃபீவர் ஆமலா அப்படின்னு சொல்லிட்டு என்சூஸும் டக்குன்னு அவளை வந்து டச் பண்ணி பார்க்கலான்னு பார்க்கும்போது நம்ம ஹீரோயின் தடுத்துறா. தடுத்தோன்னா அவனும் சரி உன் உடம்ப பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்சூஸும் அங்கேருந்து கிளம்பி போகிறான்.
இங்கே அப்போ தான் நம்ம யூக்கும் வந்து நியூஸ் தெரியுது, நம்ம ஹீரோயினுக்கு உடம்பு முடியாமல் இருக்குண்டா. அதை கேட்டு அவனும் ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கான். இங்கே சபையும் கூடுது. சபையில் எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, மாஸ்டர் எப்படி இருந்தாங்க, அந்த பாம் எங்கேருந்து வந்துச்சுன்னு அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது அன்றைக்கி என்சூஸுக்கு மேரேஜ் நடக்கும்போது எல்லா கெஸ்ட்டும் வந்திருந்தாங்க. ஆனால் வித்தியாசமான கெஸ்ட்டுன்னு வந்தது பார்த்தா நம்ம லீ மட்டும் தான். அவன் தான் வேறு நாட்டுக்காரன், அதுவும் இல்லாமல் அவன் தான் அந்த மாதிரி பாம் தயாரிக்குவாங்க, அவங்க நம்ம ஊர்லேருந்து அவன் கொண்டு வந்திருப்பான், யூ தான் அவரை கூட்டிகிட்டு வந்தாருன்ட்டு எல்லா பழியும் அந்த லீ மேலே சம்மந்தம் இல்லாமல் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த சபையில் உள்ளவங்க ஏதாவது எவிடன்ஸ் இருக்கா, எவிடன்ஸ் இருந்தால் ப்ரூவ் பண்ணி அவன் தான் குற்றவாளி நிறுவிங்க, அப்புறமா அவனை தேடி கண்டுபிடிப்பான், நிச்சயமாக அவனை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி பேசுறதுக்கா என்சூஸ் நம்ம ஹீரோயினை பார்க்குறதுக்காக வரான். அந்த நம்ம ஹீரோயினை வந்து உடம்பு முடியாத மாதிரி அப்படியே வேணும்னாலும் நடிச்சுக்கிட்டு இருக்கா. நான் அதை பார்த்துட்டு ரொம்ப கவலைப்படுறான், நீ இந்த மாதிரி இருக்கிய உனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஹீரோயின் சொல்கிறா, என்ன எவிடன்ஸ் எதுவும் கிடச்சிச்சான்ட்டு. ஆனால் அதுக்கு அவனும் சொல்கிறான், ஆ இதுக்கெல்லாம் சம்மந்தம் காரணம் வந்து லீன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் நீ எதுக்கு அன்னைக்கு திடீர்னு அடுத்த நாள் வரேன்னு சொல்லிட்டு அன்னைக்குன்னு வந்தா அப்படின்னு கேட்கும்போது உடனே என் சுசு நம்ம ஹீரோயினை பார்க்குறான். பார்த்துட்டு நீ என்னை சந்தேகப்படுறியா அப்படின்ட்டு. நம்ம ஹீரோயினும் சொல்கிறா, நான் எதுக்கு உங்களை சந்தேகப்பட போகிறேன், நிச்சயமாக எங்கள் அப்பா சாவுக்கு உங்களுக்கு சம்மந்தம் இருக்காது, இருந்தாலும் எங்கள் அப்பாவை யார் கொலை பண்ணியிருந்தாலும் சரி நான் சும்மா விட மாட்டேன், அது என் ஃப்ரெண்டு லீயா இருந்தாலும் சரி அப்படின்னு அவளும் சொல்ல, நம்ம என் சுசு தெரியும் உடம்ப பார்த்துக்கன்னு சொல்லிட்டு அவனும் அங்கேருந்து கிளம்பி போகிறான். இங்கே இந்த ஃப்ளெமிங்கில் அணு ஆயுதங்கள் தயாரிக்கிற அந்த கேப்டனை பிடிச்சி விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் எதுக்கு, நீங்கள் தான் மொதல் வந்து பாம் தயாரிச்சிங்க, இந்த பாம் உங்கள்கிட்ட தான் போயிருக்குது, உண்மையை சொல்லுங்கன்ட்டு இவன் மேலே பழியை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அங்கே உள்ள அந்த மற்றவங்களும் வந்து ரெண்டு பேர் இவனுக்கு எதிராக சாட்சி சொல்கிறாங்க, ஆமாம் இவர் தான் வந்து அந்த பாம் தயாரிச்சாரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடின்ட்டு. அவன்கிட்ட விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோயின் வந்துடுறா. ஆனால் என் சுசு வாங்க மாஸ்டர்னு சொல்லிட்டு இவன் தான் அந்த அவன் குற்றவாளி, இவனை பிடிச்ச உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லும்போது நம்ம ஹீரோயின் வர வந்துட்டு, நீங்கள் தான் எங்கள் படைக்கு வந்து தலைவராக இருந்தீங்களாண்டா, ஆமாம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் தான் பாம் தயாரிச்சிங்களாண்டா, ஆமாம் எதுக்காக தயாரிச்சிங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நம்ம சண்டை பிடிக்கும் போது எதிரி அழிக்கிறதுக்கு இது ஈஸியாக இருக்குன்னு சொல்லி தான் தயாரித்தேன், அதனால தான் உங்கள் அப்பா வந்து என்னை அந்த ப கேப்டன் பதவியிலேருந்து நீக்கினார் அப்படின்னு சொல்லும்போது, உடனே சண்டண்டா அது வந்து ஃபேராக இருக்கணும், இந்த மாதிரி கேவலமாக பாம்பு போட்டுலாம் யாரையும் சாவடிக்கக்கூடாது, எங்கள் அப்பா செஞ்சது சரிதான், உங்கள்கிட்ட இருந்து அந்த பாம்பு எப்படி போணுச்சு அப்படின்னு கேட்கும்போது தெரியல, ஆனால் நான் தயாரித்த பாம்புலேருந்து ஒரு நாலு பாம்பு வந்து காணோம் அப்படின்ட்டு, நிச்சயமாக அது லீயா தான் எடுத்திருப்பா அப்படின்னு சொல்லும்போது அப்புறம் லீயை வந்து கைது பண்ணுங்க அப்படின்னு உத்தரவு விட்டுட்டு நம்ம ஹீரோயின் அங்கேருந்து கிளம்பி போகிறா. இந்த நியூஸ்லாம் லயாவுக்கு தெரிய வருது. அவள் என்னது லீயா நிச்சயமாக அவன் குற்றவாளியாக இருக்க மாட்டான், தேவையில்லாமல் பழியை அவன் மேலே போடுறாங்க அப்படின்னு அவளும் ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கா. இந்த இங்கே யூவும் வந்து நம்ம ஹீரோயினை பார்க்குறதுக்காக கிளம்பி வந்துடுறான் போல இருக்குது. உடனே நம்ம ஹீரோயினும் ஓடி வந்து அவனை பார்த்தோன்னே கதறி அழுகுறா. நான் யூவும் சொல்கிறான், நிச்சயமாக நான் உன் கூட இருந்திருக்கணும், என்னால் வர முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு, நான் வந்ததே லேட்டு, மாஸ்டரும் இல்லாமல் நீனு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவளை தலையை தடவி அவளுக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்கா. நம்ம ஹீரோயினும் அப்படியே படுத்து அழுதுகிட்டு இருக்கா.
கட் பண்ணி காட்டுறாங்க. இந்த என்சூஸுக்கு நம்ம யூ வந்தது தெரிஞ்சிருது. தெரிஞ்சோன்னா மூஞ்சி அப்படி மாறிடுது. ஆனால் அவனும் இவனை பார்க்கறதுக்காக கிளம்பி வரான். இங்கே ரூஹா நடந்ததெல்லாம் வந்து நம்ம யூகிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கா. அவனும் இவனும் சொல்கிறான், நீ என்னது என்சூஸுவை வந்து எனக்கு சந்தேகப்படுறியாண்டு, எனக்கு எந்த எவிடன்ஸ் இல்லை, ஆனால் ஏதோ ஒன்று இருக்குது, அதை கண்டுபிடிக்கிற வரைக்கும் நான் வேணுமுன்னாலும் இந்த மாதிரி எனக்கு முடியாமல் இருக்கிற அளவுக்கு நடிச்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நான் இப்போதைக்கு உடனே மாஸ்டர் பதவியை ஏற்க எனக்கு விருப்பம் இல்லை, அதனால் அவனே வந்து செயல்படட்டும், இதுக்கு பின்னாடி என்ன நடக்குதுன்னு மெதுவாக கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது இவனும் சொல்கிறான், நீ நல்லா உடம்ப கவனிச்சுக்க, ஆனால் என்ன பண்ணுறது, நான் தான் உன் கூட இருக்க முடியாமல் இருக்குது, நான் கண்டிப்பாக போருக்கு போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அங்கே என்சூஸும் வந்துடுறான். வந்தோடனே யூ வந்து அவனை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்கான். அந்த நேரம் பார்த்தா ஜின்னு அங்கே வரான். உடனே ஜின்னை பார்த்துட்டு நம்மளோட யூ சொல்கிறான், நான் வந்து கண்டிப்பாக இங்கேருந்து போக வேண்டிய நேரம் வந்துருச்சு, நான் போயே ஆகணும், எனக்கு அங்கே போர் நடந்துக்கிட்டு இருக்கு, ஆனால் ரூகாவை தனியாக விட்டுட்டு போக எனக்கு கஷ்டமாக இருக்கா, நீ தான் கூட இருந்து அவளை நல்லபடியாக பாதுகாப்பாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லும்போது என்சூஸுக்கு இது குத்தி காட்டின மாதிரி இருக்கு போல இருக்குது. அவனும் ஒன்றுமே சொல்ல முடியாமல் அப்படியே அமைதியாக இருக்கான். உடனே சரின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வரும்போது லயா என்சூசுவை பார்த்து கேட்குறா, தேவையில்லாமல் எதுக்கு அடுத்தவளை வந்து கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க, அடுத்தவங்க மேலே பழியை போட்டுக்கிட்டே இருப்பீங்களா அப்படின்னு கேட்கும்போது உடனே இவனு சொல்கிறான், நீ எதை பற்றி இவ்வளோ அக்கறையாக கேட்குறாண்டு, எதுக்கு சம்மந்தமான அந்த லின்னா இதில் வந்து இழுக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது ஹாங் எப்படி இறந்து போனாங்க, அதுக்கு யார் காரணம், எல்லாத்துக்கு பின்னாடி உங்கள் அண்ணன் இருக்கிறத எல்லாத்தையும் மறந்துட்டியா, அப்பமெல்லாம் நீ வந்து நியாயம் பேச மாட்டியோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்சூஸும் அவளை மிரட்டிட்டு போவா. பாவம் இவளுக்கு என்ன சொல்றதுன்றே தெரியல. உடனே இங்கே யூவும் அதோட கிளம்பி போகிறான். உடனே ரூஹாட்ட நீ நல்லபடியாக பார்த்துக்க, உடம்ப பார்த்துக்க, நிச்சயமாக போர் புரிஞ்சுட்டு வர, வரும்போது ஒரு நல்ல நியூஸோட வருவேன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி, அதாவது உன்னை நான் மேரேஜ் பண்ணிக்க ப்ரப்போஸ் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகிறான் போல இருக்குது. யூ அதோட கிளம்பி போனோன்னா நம்ம ஜிங்கு நம்ம ஹீரோயினும் வந்துக்கிட்டு இருக்கா. பார்த்தா என் சுசி இவங்க பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஆனால் இவனை பார்த்தோன்னே ஹீரோயின் வேணும்னாலும் அப்படி இரும்புற மாதிரி இரும்புறா. இதை பார்த்தோன்னே ஜின்னுக்கு ஒரு மாதிரியா டவுட்டாக இருக்குது, இவ்வளோ நாள் நல்லா தானே பேசுனாங்க, எதுக்கு திடீர்னு இரும்புறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அப்படி யோசனையா இது பண்ணா நம்ம ஹீரோயின் சரி நான் வரேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போறா. ஆனால் நம்ம ஜிங்கு சரி நானும் வரேன்னு கிளம்பும்போது என் சுசுரா நீ நெல்லு அப்படின்னு சொல்லிட்டு நீ தான் வந்து இந்த லீனா வந்து தேடி கண்டுபிடிச்சி கைது பண்ணி கூட்டிட்டு வரணும்னு சொன்னா இவன் மாட்டுன்னு சொல்றான். ஏன் என்னை அனுப்பிட்டு நீ வந்து ரூகா வந்து ஹேட் பண்ணணும்னு நினைக்கிறியே அப்படின்னு சொல்லும்போது நம்ம என் சுசு நீ என்ன சொல்றான், ஆமா எனக்கு எல்லாமே தெரியும், உன் மேல எனக்கு நம்பிக்கையே இல்லை, நான் ரூகா விட்டுட்டு போக மாட்டேன், உன் நடவடிக்கை இப்போ சரியில்லை அப்படின்னு சொல்லும்போது இது என்னோட ஆர்டர், நீ தான் போய் எப்படியாவது அவனை கண்டுபிடிச்சி கூட்டிட்டு வரணும், அவன் நம்ம மாஸ்டர் கொலை பண்ணியிருக்கான் அப்படின்னு சொன்னா இவனுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. உடனே இவனு கோமா அங்கேருந்து கிளம்பி போறான். நம்ம என் சுசும் அப்படி கவலையா இருக்கான். இதை பத்தி நம்ம ஹீரோயினும் கேள்விப்பட்டு வந்து ஜிங்கை பார்க்கறதுக்காக வரான். வந்துட்டு அவன் சொல்ற மாதிரி நீ போ, நீ தான் வந்து லின்னை கூட்டிட்டு வரணும், ஏன்னா லின்னுட்ட வந்து என்கிட்ட சில கொஸ்டின்லாம் இருக்குது, அவன்கிட்ட கேட்கணும், லின்னை தேவையில்லாமல் இதை மாட்டி விடுறான்னு எனக்கும் தெரியும், இது உண்மை என்னன்னு கண்டுபிடிக்கணும், அதனால நீ போ அப்படின்னு சொன்னோன்னா இவனும் சரி அப்போனா ஒத் போறேன் அப்படின்னு ஒத்துக்கிறான். அடுத்த நாள் காலையில ஜிங்கும் அதோட லின்னை தேடி அந்த கடல் வழியா பார்த்து கண்டுபிடிக்கிறதுக்காக கிளம்பி போறான். என் சுசு அவனை எல்லாத்தையும் வழி அனுப்பி வைக்கிறாங்க. ஆனால் அவனும் அங்கேருந்து கிளம்பி போனோன்னா இங்கே டாக்டர் வந்து மறுபடியும் செக்அப் பண்ணி பார்த்துட்டு இவங்க உடம்புலாம் நல்லா இருக்கு, ஆனாலும் ஏன்னு தெரியல இவங்க இருமல் மட்டும் நிற்க மாட்டேங்குது, நல்லா பார்த்துக்குங்கன்னு சொன்னோன்னா சரி வேற மெடிசன் செஞ்சு நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இந்த என்சுசுவே அவன் கையால் மெடிசன்லாம் ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வந்து கொடுக்குறான். இதை பார்த்தோன்னா அந்த மேடு பொண்ணு இது என்னது வித்தியாசமா இருக்குது, ட்ரை ஃப்ரூட்ஸ் மாதிரி இருக்கே, இது ஏதாவது விஷமா இருக்குமோ அப்படின்னு அவ பயப்படுறா. அதுக்கு நம்ம ஹீரோயின் சிரிச்சுக்கிட்டே சிச்சா அவன் அப்படிலாம் செய்ய மாட்டான், இது சின்ன வயசுல இந்த மாதிரி தான் எங்களுக்கு உடம்பு ரொம்ப முடியாம இருந்தால் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்குவாங்க, அதை தான் அவன் எனக்கு செஞ்சு கொடுத்துருக்கான், மற்றபடி இது பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த காய் மாதிரி உள்ளதை எடுத்து அவன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா. இங்கே கட் பண்ணி நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. நம்ம ஹீரோவுக்கு தான் பனி சாபம் எடுக்க முடியாமல் அவன் முடியாமல் இருக்கான்ல, அதையெல்லாம் அந்த கிண்ணு வந்து அவனுக்கு ஏற்றுக்கிறான் போல இருக்குது. அதனால அவன் தலைமுடியெல்லாம் வெள்ளையா போய் அவன் பாவம் ரொம்ப வீக்காக போயிடான். நம்ம ஹீரோ நல்லபடியாக குணமாயிட்டாங்க. இது எப்படியோ அப்போனா நம்ம ஹீரோ வந்து குணமாயிட்டாரு. அப்போ சீக்கிரமா நம்ம ரூஹாவை சந்திக்க வந்துருவாருன்னு நினைக்கிறேன். இங்கே ரூஹாவும் ஏதோ ஃபெஸ்டிவல் வருது போல இருக்குது, அதுக்காக நம்மளோட ஹீரோ வந்து தங்கியிருந்தால அந்த இடத்த பார்த்துக்கிட்டு இருக்கா. பார்த்தா அந்த லயாவும் அந்த இடத்துல நிற்கிறா. இன்னும் லயாவை பார்த்தோன்னா நம்ம ஹீரோயின் சிரிக்கிறா, நம்ம லயாவும் வரா. வந்தோன்னா அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா பரஸ்பரமா பேசிக்கிறாங்க. உடனே லயா கேட்கிறா, உங்களுக்கு உடம்பு முடியலன்னு கேள்விப்பட்டேனே அப்படின்ட்டு. அதுக்கு நம்ம ஹீரோயின் இல்லை இல்லை அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் சும்மா தான் நடிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு லயாவை பார்த்து உண்மையை சொல்றா. உடனே லயா நீங்க என்னது நடிச்சுக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு அவளும் அதிர்ச்சியா கேட்கிறா.
லயாவும் நீங்கள் என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் நான் நடிச்சுக்கிட்டு இருக்கேன், எனக்கு உடம்புலாம் நல்லா தான் இருக்குது, சில விஷயங்களுக்காக நான் இந்த மாதிரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லும்போது நான் லயாவும் சொல்கிறேன் சரி அப்படி அப்படின்ட்டு. உடனே இவ கேட்குறேன், என்கிட்ட கொஞ்சம் உன்கிட்ட பேசணும், ஏன்டா நீ வந்து நான் ரொம்ப நல்ல பொண்ணு, வந்து இந்த ஹாங்குங்கிற அங்கிள் இறந்து போனாங்களே அதுக்கு என்ன காரணம், இதுக்கு பின்னாடி யார் யார் இருக்காங்க, இதுக்கு பின்னாடி வந்து என்சூஸும் ஒரு காரணமாக இருக்கானா, இங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, ஏதாவது உண்மை சொல்லு, அப்போ தான் எங்கள் அப்பா இறந்து போனதுக்கு என்னால் வந்து விட கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு நம்ம ஹீரோயின் கேட்க, அதுக்கு லயா சொல்கிறா, எனக்கு சில உண்மையெல்லாம் தெரியும், ஆனால் என்னால் சொல்ல முடியாது அப்படின்ட்டு. ஏன்னா இந்த விஷயத்தில் உங்கள் அண்ணனும் வந்து இன்வால்வ் ஆகியிருக்காங்கல்ல, அதனால் அவள் வந்து உண்மையை சொல்ல மறைச்சிட்டு அங்கேருந்து போகிறா. போகும்போது சொல்கிறா, நீங்கள் வந்து உங்களுக்கு உடம்பு நல்லா தான் இருக்குது, நீங்கள் நடிக்கிறீங்கன்னு நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன், கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு அவளை அங்கேருந்து போவா. நம்ம ஹீரோயினுக்கு என்னடா பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியாமல் வந்துக்கிட்டு இருக்கும்போது பார்க்குறா, அந்த இடத்துல உள்ள மரத்தில் பார்த்தா பூக்கள் அப்போ தான் அப்படி லைட்டாக துளிருது. அதை பார்த்தோன்னா நம்ம ஹீரோயின் அப்படியே சந்தோஷப்படுறா. எதனால அந்த மாதிரி சந்தோஷப்படுறான்னு தெரில. இங்கே வந்து அந்த கிண்ணு பாவம் அவனுக்கு எல்லா ஸ்ட்ரென்த்தையும் மாஸ்டர் கொடுத்ததுனால அவன் பாவம் ஸ்ட்ரென்த்தே இல்லாமல் ரொம்ப வயசான தோற்றம் மாதிரி வெள்ளை முடியெல்லாம் வந்திருக்குது. ஆனால் ஃபெஸ்டிவல் சீசன் ஆரம்பிக்கிறதுனால அங்கே உள்ளவங்கலாம் வந்து எங்கள் வீட்டுக்கு வாங்க, உங்களுக்கு வந்து நாங்கள் இன்வைட் பண்ணுறோம் அந்த ஃபெஸ்டிவலுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. இவனும் சரிஞ்சிட்டு வந்து பார்க்குறான். பார்த்தா மாஸ்டர் காணோம் நம்ம ஹீரோவை. அவன் பார்த்துட்டு ரொம்ப பயப்படுறான், மாஸ்டர் மாஸ்டர்ன்ட்டு. பார்த்தா நம்ம ஹீரோ வந்தோடனே ஆனால் ரொம்ப சந்தோஷப்படுறான், மாஸ்டர் நீங்கள் எந்திரிச்சிட்டிங்களா, இருங்க நான் உங்களுக்காக ஃபுட்டு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்ட்டு. நம்ம ஹீரோ பார்த்துட்டு என்னது முடியெல்லாம் இப்படி திடீர்னு வெள்ளையாக இருக்குது அப்படின்னு கேட்கும்போது அவன் எதுவுமே சொல்லாமல் அமைதியாக இருக்கான். நம்ம ஹீரோவும் சொன்னான், சரி நீ போயிட்டு அப்படியே எனக்கு ட்ரிங்க்ஸையும் எடுத்துக்கிட்டு வா அப்படின்ட்டு. அதோட அந்த கிண்ணும் சரி நான் எடுத்துகிட்டு வரேன் மாஸ்டர், நீங்கள் இங்கேயே இருங்கன்னு சொல்லிட்டு அவனும் அங்கே போகிறான். அதோட கட் பண்ணி இங்கே காட்டுறாங்க. அந்த மூராங்கிற அங்கிள் நம்ம ஹீரோயினை பார்க்குறதுக்காக வந்திருக்கான். ஆனால் அவனை பார்த்தோன்னே நம்ம ஹீரோயின் ரொம்ப சந்தோஷப்படுறா. ரொம்ப நாளாச்சு உங்களை பார்த்து, எங்கள் அப்பா இறந்து போன பிறகு நீங்கள் வரவே இல்லை, நீங்கள் வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படின்னு சொன்னால் அவரும் ஆமாம் உனக்காக ஒரு சந்தோஷமான நியூஸ் தான் கொண்டு வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. நம்ம ஹீரோயின் கேட்குறா என்ன அப்படின்ட்டு. இந்த மாதிரி ஹேண்ட்கப் பேலஸ்லேருந்து அவங்களோட ஆர்ட் மெட்டீரியல்ஸ், அதாவது கலை வந்து இப்போ எல்லா ஸ்கூல்லையும் கற்றுக் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இப்போ ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ட்டு.
அந்த கலையினால என்ன நடக்கும் அப்படின்ட்டு. அந்த கலை வந்து எதிரியை வந்து வீழ்த்துறது இல்லை, எதிரியை வந்து கொல்ற மாதிரி உள்ள கலை கலை அது மக்களுக்கு நல்லது இல்லைன்னு சொல்லிட்டு தான் உங்கள் அப்பா இவ்வளோ நாளாக அதை வந்து வெளிப்படுத்தாமல் கண்ட்ரோல் பண்ணி வச்சுருந்தாங்க அப்படின்ட்டு. நம்ம ஹீரோயின் சொல்கிற அப்பா ஆமாம் அப்பா இருக்கும்போது எல்லாமே சேஃபாக இருந்துச்சு, இப்போ அப்பா இறந்த பிறகு இந்த மாதிரி எனிமிலாம் வந்து வெளிவர ஆரம்பிச்சிட்டாங்கன்னு. அதுக்கு முறாங்க அங்கே வந்து சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம் இப்போ எல்லா ஒரு நாட்டிலையும் அந்த கலையை கொண்டுட்டு வராங்க, ரெட் கலர் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு இந்த மாதிரி ஸ்கூல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க, ஆனால் இது நல்லதுக்கு இல்லை அப்படின்ட்டு. நம்ம ஹீரோயின் கேட்குற எங்கள் அப்பா இறந்து போனதுக்கு முன்னாடி என்சுசுவை பற்றி ஏதாவது உங்கள்கிட்ட கேட்டாரா அப்படின்ட்டு. அதுக்கு அவரும் சொல்கிறார், ஆமாம் கேட்டார், ஹாங் இறந்து போன இதில் வந்து உங்கள் அப்பாவுக்கு வந்து நம்பிக்கை இல்லை, இருந்தாலும் வெளிக்காட்டிக்கல, அதோட விசாரணையை என்னைய பண்ண சொல்லியிருந்தாரு, அதுலேருந்து உங்கள் அப்பாவுக்கு என்சுசு மேலே உள்ள நம்பிக்கை போயிடுச்சு அப்படின்னு சொன்னோன்னா நம்ம ஹீரோயினும் அதோட கேட்டுக்கிட்டுறா. ஆனால் சரின்னு சொல்லிட்டு நான் இதெல்லாம் இது பண்ணணும், உங்கள் அப்பா இறந்து போனதுக்கு என்ன சம்மந்தம் கண்டுபிடிக்கணும், இதில் தேவையில்லாமல் லீயை வந்து சம்மந்தப்படுத்துகிறாங்க, உண்மையை கண்டுபிடிக்கணும் அவரு சொல்ல, நம்ம ஹீரோயின் ஆமாம் அதுக்காகத்தான் லீயை நான் சந்திக்கலான்னு இருக்கேன்ட்டு அவளும் சொல்கிறா. ஆனால் அங்கே வரும் சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாரு. அதோட கட் பண்ணி இங்கே காட்டினா அந்த கிண்ணு வந்து நம்ம மாஸ்டருக்காக ஃபுட்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறான். அப்போ நம்ம ஹீரோவும் இப்படி சாப்பிடும்போது ட்ரிங்க்ஸ் குடிக்க போகிறான். பார்த்தா கின் சொல்கிறான், இல்லை உங்களுக்கு இப்போ தான் உடம்பு சரியாக இருக்குது, நீங்கள் உடனே ட்ரிங்க்ஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லும்போது டக்குன்னு அவன் கையை பிடிச்சிட்டு அப்படியே அவனோட ஸ்ட்ரென்த்தை பார்த்துட்டு, உன்னோட ஸ்ட்ரென்த்லாம் ரொம்ப வீக்காக இருக்குது, இப்படி இருந்தியாக்கு உன்னோட உயிரே போகும், நீ ஏன் இந்த மாதிரி பண்ண அப்படின்ட்டு. ஒரு சிஷ்யன் இதை விட வேற என்ன செய்ய முடியும் மாஸ்டருக்கு அப்படிங்கிற மாதிரி கின்னு சொல்ல பாவம் நம்ம ஹீரோ ரொம்ப வருத்தப்படுறாரு. அதோட கட் பண்ணி இங்கே என்சுசுவை காட்டும் போது இவனா வந்து அந்த ட்ரை ஃப்ரூட் மாதிரி ஏதோ அமலா மாதிரி இருக்குது, அதை கையில் வச்சுக்கிட்டு காதல் ரசம் சொட்ட சொட்ட நம்ம ஹீரோயினுக்காக மருந்து தயாரிச்சுக்கிட்டு இருக்கான். அதை தயாரிச்சுட்டு வந்து நம்மளோட மெய்டு பொண்ணு ரோசிட்டையும் வந்து கொடுத்து இதை கொடுத்துரு, அவளை குடிக்க சொல்ல, கண்டிப்பாக குணமாயிருவா அப்படின்னு சொன்னோன்னா அதை அவள் வாங்கிட்டு வரா. வந்துட்டு அவள் கிச்சனில் வச்சுட்டு இவனோட பெரிய தொந்தரவாக போச்சு, ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை இதை மாதிரி செஞ்சு செஞ்சு கொடுத்து என்னை கொண்டுகிட்டு இருக்கான், இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்கும்போது அங்கே வந்து டாங் சொல்கிறாரு, இதை வேஸ்ட் பண்ண வேண்டாம், இதை கொண்டு போய் மரத்தில் ஊற்றுனாவது மரம் நல்லா வளரும் அப்படிங்கிற மாதிரி அவரும் சொல்ல, அதோட ரோசியும் வந்து நம்ம ஹீரோயின்ட்டே சொல்கிறா, இந்த மாதிரி உங்களுக்கு டெய்லி ரெண்டு தடவை அந்த மாதிரி தயாரித்து கொடுத்துக்கிட்டு இருக்காரு, உங்கள் மேலே ரொம்ப அக்கறையாக இருக்காரு, பாசமாக இருக்காரு, ஒருவேளை அவர் உங்களை விரும்புகிறாருன்னு நினைக்கிறேன், நீங்கள் ஏன் மறுபடியும் அவரை மேரேஜ் பண்ணிக்க கூடாது அப்படின்னு கேட்கும்போது அங்கே உள்ள அவரோட ஃப்ரெண்டு கேட்குறா, ஆனால் நீ என்ன பேசிக்கிட்டு இருக்கா, அவளுக்கு தான் அவனுக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சுல, லயாங்கிற பொண்ணு இருக்குல்ல அப்படின்ட்டு. அதுக்கு அந்த ரோசின்னு சொல்கிறா, ஆனால் அவங்க ரெண்டு பேருக்குலாம் ஒன்றுமே இல்லையே, அவங்க சும்மா ஒரு இதுக்காகத்தானே கல்யாணம் பண்ணிட்டாங்க, உண்மையான மேரேஜ் இல்லை இல்லை, ஏன் இந்த மேரேஜை நீங்கள் இப்போ பண்ணிக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோயின் பார்த்து கேட்க, நம்ம ஹீரோயின் நம்ம எதுவுமே சொல்லாமல் இப்போ எதுக்கு தேவையில்லாத விஷயங்கிற மாதிரி அங்கேருந்து அவாய்ட் பண்ணிட்டு போகிறா. என்சுசுவை மீட் பண்ணுறதுக்கு அந்த வில்லன் வந்திருக்கான். வந்துட்டு என்ன நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு கேட்கும்போது, இப்போ வந்து ஸ்கூல் எல்லாம் ஓப்பன் பண்ணியாச்சு, அந்த கலையை வந்து எல்லாத்துக்கும் கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். எவனும் சந்தோஷப்பட்டுட்டு அப்படியே நம்ம என்சுசு பக்கத்தில் வந்து அவன் காதில் உள்ள அந்த இயரிங்ஸை பார்த்துட்டு, இது உங்கள் அம்மா போட்டது, உங்கள் அம்மா அந்த உலகத்துலேயே ரொம்ப பெஸ்ட்டு உமன் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி பழைய ஸ்டோரியை காட்டுறான். பார்த்தா அங்கே நம்ம ஹீரோயின் மாதிரியே இருக்கா. என்னடா எல்லாத்தையும் நம்ம ஹீரோயின் மாதிரியே காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் இவன் வந்து சின்ன பையனாக இருக்கான் அந்த வில்லன். அவன் வந்து டக்குன்னு அக்கா அப்படிங்கிற மாதிரி ஹக் பண்ணிக்கிறான். அவளும் ரொம்ப சந்தோஷப்படுறான். இன்னைக்கு நான் இந்த மாதிரி கலையெல்லாம் கற்றுக்கிட்டேன், நாலு பேரை நான் அடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு நம்மளோட நென்சுசோட அம்மாவும் சொல்கிறாங்க, ஓ அப்படியா, நீ கண்டிப்பாக ஒரு நாள் பெரிய ஆளாக வருவ அந்த உலகத்தில் அப்படின்ட்டு. அதுக்கு அந்த குட்டி பையனா, அப்படி நான் பெரிய ஆளாக வரும்போது நான் உங்களை மேரேஜ் பண்ணிக்குவேன், நீங்கள் கண்டிப்பாக என்னை மேரேஜ் பண்ணிக்கலாம், நான் எப்போதும் உங்க கூடயே இருப்பேன்னு அப்படின்னு சொல்லும்போது அவளை சிரிச்சுட்டே சொல்கிறா, நீ என்னோட பிரதர், நான் எப்படி உன்னை மேரேஜ் பண்ண முடியும் அப்படின்ட்டு. அதுக்கு அந்த குட்டி பையனும், ஆனால் நீங்கள் ரெண்டு நம்ம ரெண்டு பேரும் ஒன்றும் கூட பிறந்தவங்க இல்லை இல்லை, நான் எப்போதும் உங்கள் கூட தான் இருக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லும்போது அதை அப்போ பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி என்சுசுட அம்மா சொல்கிறாங்க. இதெல்லாம் சொல்லி காட்டிக்கிட்டு இருக்கான், இந்த மாதிரி உங்கள் அம்மா ரொம்ப திறமையானவங்க, ஆனால் அந்த லியூஹா மேனோட பிரதரை வந்து மேன மேரேஜ் பண்ணிக்கிட்ட பிறகு அவளோட சாவு ரொம்ப கொடூரமாக இருந்துச்சு, அதுக்கு பழி வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே வந்து இவன் பக்கத்தில் வந்து சொல்கிறான், ஆனால் எனக்கு தெரியும் நீ கண்டிப்பாக ரூகாவை லவ் பண்ணுறாண்டு அப்படின்ட்டு. ஆனால் என் சுசு சொல்கிறான், இல்லை இல்லை நான் அப்படிலாம் ஒன்றும் இல்லைன்ட்டு. ஓ அப்படியா, நீ நான் அவனை லவ் பண்ணலையா அப்படிங்கிற மாதிரி அப்படியே இவன் கண்ணத்தை தடவிட்டு சப்புன்னு கன்னத்தில் அரைஞ்சிரான். என்னை மறந்துடாத, அவள் வந்து எனிமியோட டாட்டர், நிச்சயமா அவள் இருக்கக்கூடாது, நீ தான் இந்த இதை வந்து ஆட்சி பண்ணணும்னு சொல்லும்போது சொல்லிட்டு அவன் அங்கேருந்து போகும்போது உடனே நம்ம என் சுசு சொல்கிறான், அவளை வேண்டாம், அவளை விட்டுட்டுங்க, நான் கண்டிப்பாக ஒரு நாள் இந்த லூஹா மேனருக்கு நான் தான் வந்து மாஸ்டர் ஆகுவேன், ஆனால் அவளை மட்டும் எதுவும் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது அந்த வில்லனா ஒரு மாதிரி நம்மகிட்ட சிரிப்பு சிரிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறான். இதே மாதிரி அடுத்த நாள் கட் பண்ணி கட்டுறாங்க. அந்த ஜிங்லியும் நம்ம லின்னை சந்திக்கிறதுக்காக வரான். அந்த நதி ஓரமாக அந்த கப்பலை வந்தோடனே லின்னு வந்து இவனை வரவேற்கிற அவங்க ரெண்டு பேரும் பரஸ்பரமாக நண்பர்களாக மீட் பண்ணிக்கிறாங்க. உடனே என்னை தேடி இவ்வளோ தூரம் வந்ததுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லும்போது லின் அந்த ஜிங் சொல்கிறான், நீ வந்து கண்டிப்பாக அந்த நாட்டுக்கு வரணும், உன் உன் மேலே வந்து இந்த மாதிரி புகார் இருக்குது, ரூஹா உன்னை வந்து சந்திக்கணும்னு சொல்கிறா அப்படின்னு சொல்லும்போது லின்னு சொல்கிறான், மாஸ்டர் இறந்து போனதுக்கு எனக்கு எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை, நான் வந்தால் என் உயிருக்கு ஆபத்து, ஃபேங்யாங் என்னை விட மாட்டான், அதனால நான் அங்கே வர விரும்பலை அப்படின்னு சொல்லும்போது சின்ன சொல்கிறான், நீ கண்டிப்பாக வந்தால் தான் உனக்கு நல்லது, ஏன்டா குண்டு துப்பாக்கிலாம் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியாது, உனக்கு தான் அதை பற்றி தெரியும், அதனால ரூஹா உன்னைய சந்திக்க விரும்புகிறா, நீ வந்தால் தான் இதோட உண்மையெல்லாம் கண்டுபிடிக்க முடியும், நீ வரணும் அப்படிங்கும்போது அவனும் சரி நான் வரேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம லின்னு ஒத்துக்க, ஆனால் ஜின்னு சரின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறான். இதை பற்றி அந்த கமாண்டர் பொண்ணு, அதாவது இவனோட கமாண்டர் பொண்ணுகிட்ட சொல்ல அவனும் சந்தோஷப்படுறான். ஆனால் அவ போ அவங்கெல்லாம் போன பிறகு அந்த ஃப்ராங்க் பொண்ணு வந்து நம்ம லினி லீட்டை கேட்குறா, நீ அங்கே போறியா அப்படின்ட்டு. ஆனால் லின்னு சொல்கிறான், ஆமாம் நான் அங்கே போகலான்னு இருக்கேன்னு. நீ போகாத, அது உனக்கு நல்லது இல்லை, உன் உயிருக்கு ஆபத்து அப்படின்ட்டு. இல்லை ரூஹா என்னை வர சொல்லியிருக்கா அப்படின்ட்டு நம்ம லின்னு சொல்லும்போது ரூஹாக்கு ஒன்றுமே பண்ண முடியாது, அவளுக்கு எந்த ஒரு பவருமே இல்லை, எல்லாமே ஃபேங் யாங் தான் பண்ணுவான், அதுவும் இல்லாமல் இப்போ வந்து ரூஹா வந்து அங்கே ஒரு பப்பட் மாதிரி அப்படின்னு சொன்னோன்னா எனக்கு இது நல்லாவே தெரியும், இருந்தாலும் அவள் என்னை நம்புறா, நிச்சயமாக நான் போய் உண்மையை சொல்லணும், எனக்கு இருக்கிற ஒரே சான்ஸை வந்து நான் மீ மிஸ் பண்ண விரும்பலை அப்படிங்கிற மாதிரி லின்னு சொல்லி ஒரு வழியாக அவளை வந்து சம்மதிக்க வைக்கிறான். அதோட லின்னும் இவளை ரூகா பார்க்கறதுக்காக ஊருக்குள்ளே வரான் போல இருக்குது. அங்கே உள்ள இந்த ஸ்ட்ரீட் கடையில் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது அங்கே மாஸ்டரோட அந்த சிஷ்யன் கின்னு அங்கே தான் இருக்காரு. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கலாம். அப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த கடை ஓனர் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. புதுசாக வந்து ஒரு கலை வந்து கற்று கற்றுக் கொடுக்குறாங்க, அது சூப்பராக இருக்குது. ஆன்ஹர் போயல் பேலஸ்லேருந்து அந்த மாதிரி கலை இருக்குது, அது மக்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கு, அதனால மக்கள் இப்போ அங்கே தான் போய் கற்றுக்குறாங்கன்னு அதை பற்றி ரொம்ப பெருமையாக பேசிக்கிட்டு இருக்கான். இதை லின்னும் கேட்டுக்கிட்டு இருக்கான், நம்ம கின்னு இதை பற்றி விசாரிச்சுக்கிட்டு இருக்கான். ஆனால் லின்னவோ அப்படியே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறான். அதோட கட் பண்ணி நம்ம ஹீரோயினை கட்டுறாங்க. அந்த விண்டர் சீசன் போல் இருக்குது. அந்த ஒரு மாதிரி ஒயிட்டாக அந்த பனியெல்லாம் அப்படியே உதிர்ந்துக்கிட்டு இருக்கும்போது அவள் அப்படியே நம்ம ஹீரோவை நினச்சி பார்த்து அப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்கா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நானும் கிளம்புறேன். நெக்ஸ்ட் பார்ட்டில் இந்த ட்ராமா கண்டினியூ பண்ணலாம். பாய்.